பச்சை பசேர்னு பட்டுப்புடவை விரிச்ச மாதிரி வயல்வெளி அந்த வயல்வெளியில் மாலை பொழுது பெண்கள் எல்லாம் களைப்பறிச்சிக்கிட்டு இருக்காங்க அழகான கிராமம் அது களைப்பறிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த நிலத்தோட முதலாளி அவர் பேர் கண்ணன் அவர் பொண்டாட்டி பேர் கனி இவங்க ரெண்டு பேருந்தான் சேர்ந்து அந்த களப்பறிக்கிற ஆட்களோடு சேர்ந்து இவங்களும் களைப்பறிச்சிக்கிட்டு இருக்காங்க கண்ணை சரி நம்ம மணி ஆகிபிச்சு குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பம்பு செட்டு ஓடிக்கிட்டு இருக்குது அந்த பம்பு செட்டில் போய் குளிக்க போறாரு இவர் ஏஞ்சி போகிறத பார்த்த உடனே அவங்க பொண்டாட்டி கனி சொல்கிறாங்க யோ வேலை முடியாமல் அதுக்குள்ளே ஏஞ்சி போகிற நீ ஒரு ஆள் போனீங்கன்னா இவங்களுக்கு மழைப்பு தட்டாது அடி யார் இன்னும் கொஞ்சம் வேலை தானே கிடக்குது இருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாங்க நான் போய் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குளிக்க போகிறாரு இப்போ சரி அவர் போனால் போயிட்டு போதும் நீங்கள் போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கா கனி மோட்ரு பம்பு செட்டில் குளிக்க போற கண்ண அங்க போய் தன்னோட தலையை நீட்டி அருவி கொட்டுற மாதிரி இருக்குது பம்பு செட்டில் குளிக்கிறதுலாம் எவ்வளோ நல்ல ஒரு விஷயம் அதே மாதிரி அதில் தலை நீட்டி குளிச்சுட்டு இருக்காப்புல ரொம்ப சந்தோஷமாக குளிச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே திரும்பி தான் மனைவியை பார்க்குறாரு இவளை இன்றைக்கி சீனா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு கண்ணன் தான் மனைவி கனிய ஏய் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வேலையை ஊட்டிட்டு போய் குளிக்கிறது இல்லாமல் என்னையும் கூப்பிட்டு இடைஞ்சல் பண்ண நினைக்கிறான் பாரு அந்த ஆள் யோ செவனியன் குளிக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்போது மறுபடியும் கண்ணை என்ன பண்ணுறாப்புலன்னா விடாம ஏய் இங்கே வா இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்றாப்புல இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை அங்கே வந்தால் ஏதாவது விவகாரம் பண்ணுவாப்புல செவனேன்னு இருக்கவே மாட்டா பிள்ளையாட்டுக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க வேலையை கெடுத்துட்டு இங்கே வந்து வேலை செஞ்சினா இவங்களோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வேலையாவது வாங்கலாம் நாளைக்கு சீக்கிரம் முடியும் வேலை களைப்பறிச்சிக்கிட்டு இருக்கிற என்னை போய் கூப்பிட்டு தொந்தரவு கொடுக்கலான்னு நினைக்கிறேன் ஒழுங்கு மரியாதையை குளிச்சுக்க இல்லை என்ன பண்ணுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அன்போடையும் பாசத்தோடையும் திட்டுறாங்க இந்த ஆளு கண்ணை அதை பொருட்படுத்தாமல் மறுபடியும் மறுபடியும் ஏய் இங்கே வாடி என்ன அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல இந்தா யா வாடி இருந்தா இருந்தேன் அவளைதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்ல அங்கே களைப்பறிச்சிக்கிட்டு இருந்த எல்லாரும் அக்கா மாமந்தான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கார்ல தான் போய் கேளுங்களேன் ஏன் அவர் சும்மா ஏதாவது இருப்பார் இருப்பாரு விட்டு என்னன்னு நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இவரோ விடுற மாதிரி இல்லை ஏ கனி இங்கே வா வான்னு சொல்லி கண்ணன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காப்ல இதை பார்த்தா காளியம்மா நான் வயலெல்லாம் இருந்தாங்க இருந்தாங்களையா காளியம்மா யாரு அப்படின்னா அவங்களோட வீட்டு வேலைக்கார பொண்ணு இன்னைக்கு வயலுக்கு வேலைக்கும் வந்திருக்கா சரி ஐயா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு அம்மா தான் போக மாட்டேன்றாங்க நம்மளாவது போய் என்னன்னு சொல்லி கேட்போன்னு ஐயா என்ன சொல்லுங்கள் சொல்லுங்க நான் செய்கிறேன் அம்மாவை ஏன் கூப்பிட்டு கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு கண்ணை ஒரு புறமாக சிரிச்சிட்டு மனசில் நினஞ்சிக்கிட்டு இவே எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்திருக்கா நம்ம பொண்டாட்டிக்கிட்ட வந்து சொல்லிவிடலான்னு பார்த்தா இவே இடையில வந்து தொந்தரவு கொடுக்கலான்னு பார்க்கறாளே அப்படின்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நீ போய் அவ்வளோ வர சொல்லு அப்படின்னு சொல்ல ஐயா அம்மா ஐயா உங்களை கூப்பிட்றாருங்கும்போது ஏன் காளியம்மா நீ போய் பாரு அவர் ஏதாவது வந்து விவகாரம் பண்ணுறதுக்கு கூப்பிடுவார் நீ சேவனேன்னு இரு அப்படிங்கும்போது ம் விடுற மாதிரி தெரியல நம்ம கண்ணை மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்றாரு ஏ கனி இப்படி நீங்கள் வர இல்லையா இங்கே வா வான்னு சொல்லி ஐயா அம்மா தான் வரமாட்டேன்றேன்னு சொல்கிறாங்களே என்னன்னு தான் சொல்லுங்களேன் நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது அப்போது வந்து யோசித்து பார்க்குறாரு ஏம்மா நான் ஒன்றை கூப்பிட்லம்மா அவ்வளோ தானே கூப்பிட்றேன் அதுக்காக நான் அவ்வளோ தானே வர சொல்லணும் நீ போய் அவ்வளோ வர சொல்லுமா அப்படிங்கும்போது நான் போய் கூப்பிட்டு பார்த்துட்டேங்கய்யா அம்மா வரவே மாட்டேன்றாங்க நான் என்ன பண்ணேன் நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்டே சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சரி வேற ஒன்றும் இல்லை எனக்கு முதுகு தேய்ச்சி குளிக்கணும் அவள் வந்தா இங்கே முதுகு தேய்ச்சி கு குளிப்பாட்டி விடுவா அதுக்காக தான் நான் அவளை இவ்வளோ தூரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் கழுதை வரவே மாட்டேன்றா என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான சாமி இதுக்கு போய் ஏன் அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க முதுவு திருப்புங்க நான் உங்களை குளிப்பாட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அம்மா தங்கள் முதலாளி கண்ணனை முதுகு தேய்ச்சி விடுறாங்க ஸோ முதுவு தேய்ச்சிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அங்கே இருக்கிற பொம்பளைங்க எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க அது பொண்டாட்டி இங்கே இருக்கா ஆனால் வேலைக்காரி முதுவை தேய்ச்சி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கனிக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது அது இவ போய் முதுகு தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு தேய்ச்சிகிட்ருக்காளேன்னு அப்படியே அங்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காளியம்மாவோட அதான் வந்து அந்த வேலைக்கார பொண்ணோட புருஷனும் அந்த வயல்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் தேனப்பேன் அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பார்க்குறான் என்னடா அது நம்ம பொண்டாட்டி முதலாளியோட முதுவை தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஐயையோ அது எவ்வளோ அசிங்கண்டா அப்படின்னு சொல்லி அவனும் மனசுக்குள்ள நினச்சிக்கிறான் சரி என்ன பண்ணுறது நம்ம இப்போதிக்கி வந்து எதுவும் பண்ண வேண்டாம் நமக்கு சோறு போடுற சாமி அவர் இந்த இடத்துல நான் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணோம்னா வேறே மாதிரி வந்து நடந்துடும் அதனால் நம்ம செவனின்னு இருப்போம் அப்படின்னு சொல்ல இங்கே வேலை பார்க்குற எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க இதை பார்த்த உடனே தேனப்பனுக்கு வெட்டி போடலாமன்னு சொல்லி கூட கோவம் எக்கச்சக்கம் வருது ஆனால் கோ அவரோட கோவத்தில் கொஞ்சம் கடுவு போட்டாலும் எரிஞ்சிரு மாரி இருக்குது அம்மா கோவம் சரி அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்க முதுகு தேய்ச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு அவர் எங்கே கிளம்பி போயிடுறாப்புல இப்போ காளியம்மா மறுபடியும் வந்து தன்னுடைய வேலையை பார்க்காம குச்சி வெட்டிட்டு வீட்டுக்கு சோறாக்கிறதுக்கு குச்சை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க சரி ரைட்டு போயிட்டோம் வேலை முடிஞ்சிட்டோம் நம்ம வீட்டுக்கு போய் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அமைதியாக இருந்துடுறான் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்போ நம்ம கண்ணன் என்ன பண்ணுறாப்புல தான் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு அவராக பம்பு செட்டுக்கு குளிக்க போகிறாப்புல இப்போ போய் குளிச்சிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த காளியம்மா அவளாகவே போய் கண்ணனுக்கு முதுகு தேய்ச்சி விடுறான் இதை பார்த்த எல்லாருமே கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க தான் அவர் கூப்பிட்டாரு இந்த அம்மா போகல அப்படின்னு சொல்லி இவ போய் முதுகு தேய்ச்சி விட்டா இன்னைக்கு அவர் கூப்பிடவே இல்ல போய் முதுகு தேய்ச்சி விடுறாளே அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க இதை பார்த்தா கண்ணனோட பொண்டாட்டி கணிக்கு கோவம் அதிகமாவே வந்துடுச்சு என்னடா என்னடாது நேற்றுக்கு தான் வந்து நம்மளை கூப்பிட்டாப்புல நாம போகலன்னு சொல்லி இவ போனா ஆனால் இன்னைக்கு அவர் கூப்பிடவே இல்லை இவ்வளவே போய் முதுகு தேய்ச்சிக்கிட்டு இருக்கா இவ்வளவுகளும் கிண்டல் பண்ணுறவங்க நமக்குள்ள அசிங்கமாக போகுது இதை அவன் புருஷன் தேனப்பனும் பார்த்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி தேனப்பங்கிட்ட போகிறாங்க ஏன் தேனப்பா இங்கே வா ஒரு நிமிஷம் அப்படிங்கும்போது என்னங்கம்மா அங்கே என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்ல அவனும் எட்டி பார்க்குறான் தா பொண்டாட்டி முதலாளிக்கு முதுகு தேய்ச்சி விட்டுட்டு இருக்கா இதை பார்த்து ஒன்றும் இல்லையம்மா அப்படிங்கும்போது என்ன தேனப்பா நீ பட்டுக்கு அமைதியாக இருக்க என் புருஷனுக்கும் பொண்டாட்டி முதுகு தேய்ச்சி விடுறா நீ என்னடாண்ணா அமைதியா அப்படியே நின்றுட்டு இருக்க நேற்றுக்கு தான் நான் வரலன்னு சொல்லி தேய்ச்சி விட்டான்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு அவர் கூப்பிடவே இல்லை இவளாவே போய் தேய்ச்சி விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே கா நம்ம தேனப்ப அப்படியே சிரிச்சுட்டு மறுபடியும் அமைதியாக என்ன தேனப்பா நான் சொல்றேன் நீ பட்டுக்கு அமைதியாக சிரிச்சுக்கிட்டு அப்படியே இருக்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனப்ப சொல்ல ஆரம்பிச்சிடுறான் அம்மா அது ஒன்னும் இல்லம்மா நேத்து இங்க நடந்தத பார்த்து எனக்கே கோபம் வந்துச்சுதான் நான் இவளை இங்கேயே அடிச்சு கொண்டரலாம்னு கூட நினைச்சு தான் எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருப்போம் என்ன நடக்குது பாக்கலாம்னு நினைச்சேன் வீட்டுக்கு போனதும் முதல்ல இத பத்தி தான் அவகிட்ட கேட்டேன் அவ சொன்ன பதில் என்ன அப்படியே இருக்க வச்சுச்சு என்னால என் கண்ணையே நம்ப முடியலையம்மா அப்படி ஒரு பதில சொன்னா அப்படிங்கும் போது அட அப்படி என்னதான் சொன்னாவோ பொண்டாட்டி எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லி கனி கேட்க அதுக்கு தேனப்பன் சொல்றான் அவங்க நமக்கு சோறு போடும் சாமிங்க சாமிக்கு பணி விட செய்யறது நம்மளோட கடமைங்க நான் என் கடவுளுக்கு தான் தொண்டு செஞ்சேனே தவிர நீங்க கோவப்படுற அளவுக்கு தப்பு ஒண்ணு இல்லைங்க காலங்காலமா நமக்கு சோறு போடுற புண்ணியவா அந்த சாமி நாம வேலை செஞ்சாலும் செய்யாட்டினாலும் சாமின்னு சொல்லி சொன்னா போதும் முகத்தை பார்த்தே அம்மா வீட்டுல யாரு காளியம்மா வந்திருக்கா பாரு முதல்ல அவளுக்கு சோறு போடுன்னு சொல்ற சாமி என் சாமி நாம சாப்பிட்டதும் அரிசி தேங்காய் காய்கறி கோழி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்து வீட்டுக்கு போய் ஆக்கி சாப்பிடுன்னு கொடுக்கும் என் சாமி இதுவரை அவர் நமக்கு கொடுக்கறதுல கணக்கு பார்த்ததே கிடையாது காடு கரையில் இருக்கிற காய்கறி எல்லாம் நாம் உரிமையோட பறிச்சுக்கிட்டு போறோம் தென்னை மாட்டைங்கள நம்ம தேவைக்கு விறகா வெட்டிக்கிட்டு போகிறோம் இதுவரை அதை ஏன்னு சொல்லி கேட்டது கிடையாது உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க இல்லையா என்கிட்ட கேளுன்னு தர்றேன்னு தான் சாமி சொல்லுமே தவிர என்னன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கேட்டது கிடையாது ஏன் நீ கூட இதுவரை சாமி போய் எனக்கு இது வேணும் சாமி அது வேணும் சாமின்னு சொல்லி கேட்டிருக்கியா சொல்லு இல்ல நானும் சரி நீயும் சரி இதுவரை நம்ம முதலாளி கிட்ட போய் எதையுமே கேட்டதில்ல ஏன்னா நம்ம அதை கேட்கற அளவுக்கு அவரு நம்ம முகத்தை பார்த்தே அதுக்கு முன்னாடியே வந்து கொடுப்ப கொடுத்த அனுப்புற சாமி நமக்கு எதையும் கேட்டு வாங்க அவசியமே இருக்காது அந்த மாதிரியான ஒரு மனுஷன் நமக்கு கும்பிடுற கடவுளுக்கு ஒரு படி மேலதான் யா அவரு அவருக்கு முதுகு தேய்ச்சி விடுறது என் கடமையா அப்படின்னு நான் நினைக்கிறேன் என் சாமிக்கு தொண்டு செஞ்சேன் செய்வேன் இன்னமும் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் செஞ்சுட்டு இருப்பேன் இதை யாரு வேணாலும் எப்படி வேணாலும் நினைக்கட்டும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை நான் நீ மட்டும் என்னை தப்பா நினைக்காத ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெல்ல குரலில் வந்து சொன்னான் இதை கேட்டதும் நான் சிந்து போய் அப்படியே அழுது விட்டம்மா என் பொண்டாட்டி அவள் கும்பிட்ற குலசாமிக்கு தான் தொண்டு செய்கிறா அதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுங்கம்மா ஐயாவை தப்பாக நினச்சிடாதீங்க அவர் கள்ளங்கப்பிடம் இல்லாமல் உத்தம அப்படின்னு சொல்லி தேனப்பன் சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்தால் கனி மௌனமாக சிரிச்சிட்டு சரி விடு தேனப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து வேலையை பார்க்க போயிடுறாள் இப்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அந்த வேலையை பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டாங்க அந்த வேலை களைப்பறிச்சிக்கிட்டு இருக்கிற பொ எல்லாம் அந்த ஊர் பொண்ணுங்க அப்படியே காளியம்மாவை ஒரு அற்புத பொண்ணாக பார்க்குறாங்க நம்ம கேலி கிண்டல் பண்ணி செஞ்சது வந்து சிரித்தது வந்து எவ்வளோ பெரிய தப்பு அவள் வந்து அவள் குலசாமிக்கு செஞ்ச மாதிரி வந்து நினச்சிக்கிறா முதலாளிக்கு நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் போல அப்படின்னு சொல்லி தலை குணிகிறாங்க எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் அதில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்கணும் மேலோட்டமாக பார்த்துட்டு தப்பான முடிவை எடுத்துடவே கூடாது அதுக்கு இது ஒரு சமர்ப்பணமான வீடியோன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்